விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிற நிலையில் அங்கீகார வெற்றி விழா என்னும் பூரிப்போடு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து இயக்கத்தின் முதல் கொடி ஏற்றப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த புதூர் மண்ணில் இன்றைக்கு இந்த கொடியை ஏற்றி வைத்ததில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கொடியை ஏற்றுவதற்காக அறப்போராட்டத்தை முன்னெடுத்த புதூர் வாழ் மகளிர் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். நமக்கு கொடி ஏற்றுவதே ஒரு யுத்தமாக இருக்கிறது. இது முப்பத்தைந்து ஆண்டுகளாக நாம் சந்தித்து வருகிற சவால். பொதுவான பிரச்சனைகளுக்காக நாம் போராடினாலும் கூட, அனைத்து தரப்பு மக்களுக்காக நாம் வாதாடினாலும் கூட, மைய நீரோட்ட அரசியலில் நாம் நின்றாலும் கூட, இன்னும் நமக்கு கொடியேற்றுவதே ஒரு யுத்த களமாக இருக்கிறது. என்றாலும் கூட அவ்வப்போது அறவழியில் போராடி அவற்றையெல்லாம் தகர்த்து அங்குலம் அங்குலமாக முன்னேறி தமிழக அரசியல் களத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு நிமிர்ந்து நிற்கிறது. முதன் முதலில் இந்த மண்ணிலே இந்த கொடியை நான் ஏற்றிய போது, இன்று எமது இயக்க கொடி, நாளை நமது தேசிய கொடி என்று நான் பிரகடனம் செய்தேன். முப்பது முப்பத்தி நான்கு ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமின்றி ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் மகாராஷ்டிராவிலும் இந்த கொடி குக்கிராமங்களில் எல்லாம் பறக்கிறது. இன்றைக்கு தென்னிந்தியா முழுவதும் பறக்கிற ஒரு தேசிய கொடியாக விடுதலை சிறுத்தைகளின் கொடி மாறி இருக்கிறது. இதற்காக நாம் சிந்திய வேர்வையும் குருதியும் மதிப்பிட முடியாதவை.
இன்றைக்கு ஆந்திர பிரதேசத்தின், தெலுங்கானா பிரதேசத்தின் குக்கிராமங்களிலே நட்சத்திரம் பொறித்த நீலம் சிவப்பு கொடியை மக்கள் ஏந்தி தங்கள் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாதுகாப்பு அரணாக இது மாறி இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன், இன்றைக்கு இந்த கட்சியை ஒரு மாநில கட்சியாக அங்கீகரித்திருக்கிறது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை, நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை, ஆயிரக்கணக்கான உள்ளாட்சி பிரதிநிதிகளை கொண்டிருக்கிற ஒரு கட்சி என்றாலும் கூட இன்னும் இது போன்ற சவால்களை, நெருக்கடிகளை நாம் சந்திக்க நேரிடுகிறது. இந்த நெருக்கடிகளில் இருந்து இன்றைக்கு மீண்டு புதூர் மண்ணிலே புதிய கொடியை நாம் ஏற்றி வைத்ததில், அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதில் நான் பூரிப்படைகிறேன். அதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அனுமதியை வழங்கிய அதிகாரிகளுக்கும், அதற்காக நமக்கு ஒத்துழைப்பு நல்கிய அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம் என்கிற முழக்கத்தை வெள்ளி விழா மாநாட்டின் போது நான் பிரகடனம் செய்தேன். விடுதலை சிறுத்தைகளின் கொடி கொள்கை சார்ந்த கொடி, சமூக நீதிக்கான கொடி, சமத்துவத்திற்கான கொடி, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான கொடி, மொழிவழி தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிற கொடி, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை மார்க்ஸ் போன்ற மாமனிதர்களின் கனவை நனவாக்க பட்டொளி வீசி பறக்கும் கொடி. நீலம் உழைக்கும் மக்களின் விடுதலையை குறிக்கும், சிவப்பு புரட்சிகர பாதையை குறிக்கும், நட்சத்திரம் விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு விடிவெள்ளி என்று சொல்லுவதை குறிக்கும். அந்த நட்சத்திரத்தில் உள்ள ஐந்து முனைகளும் ஐந்து பெரும் கொள்கைகளை அடையாளப்படுத்துகிற முனைகள். சாதி ஒழிப்பு, தமிழ் தேசியம், பெண்கள் விடுதலை, பாட்டாளி வர்க்க விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு என்கிற ஐந்து பெரும் கொள்கைகளை சுட்டிக்காட்டும் முனைகள் தான் இந்த கொடியின் நடுவிலே பொறித்து பொறிக்கப்பட்டிருக்கிற நட்சத்திரத்தின் ஐந்து முனைகளும் ஆகும். ஆகவே இது சாதி ஒழிப்புக்கான கொடி, தமிழ் தேசியத்திற்கான கொடி, பெண்களின் விடுதலைக்கான கொடி. ஆகவேதான் பெண்கள் முன்னின்று போராடி இந்த கொடியை காப்பாற்றி இருக்கிறார்கள். மாலை ஆறு மணிக்கு தென்மண்டல செயற்குழு கூட்டம். எல்லோரும் அரங்கத்திற்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். அக்டோபர் இரண்டு காந்தியடிகளின் பிறந்த நாள். சிறுத்தைகளின் மாநாடு நடைபெற இருக்கிற சிறப்பு வாய்ந்த நாள். லட்சக்கணக்கான மகளிர் பங்கேற்கிற மாநாடு கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலே நடைபெற உள்ளது. மது மற்றும் போதைப் பொருள்களை ஒழிப்பதற்கு அந்த கோரிக்கையை வலியுறுத்துவதற்கு அந்த மாநாட்டை நாம் நடத்துகிறோம். மதுவால் இந்த நாடு மனித வளத்தை இழந்து வருகிறது. மதுவால் ஒரு குடும்பம் மட்டுமல்ல, ஒரு மாநிலம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசமும் பாழாகி வருகிறது. ஆகவே அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழின் படி தேசிய மதுவிலக்கு கொள்கையை வரையறுக்க வேண்டும், அதற்கான தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்துவதற்காகவும் தமிழ்நாடு அரசு படிப்படியாக கடைகளை மூடி வர வேண்டும், முழு மதுவிலக்கை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கிற ஒரு மாநாடு தான் மகளிர் மாநாடு. அந்த மாநாட்டிற்கு அனைத்து தரப்பாரும் ஆதரவை நல்க வேண்டும், அந்த மாநாடு வெற்றி பெற ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த ஏற்பாடுகளை செய்த இயக்கத்தின் முன்னோடிகள் தம்பி பிரபாகரன், தம்பி பாபு, செயின் பிளாக் பாபு, புதூர் முகாமை சார்ந்த அனைத்து விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாநகர் மாவட்ட செயலாளர் சுடர்மொழி அவர்களுக்கும், ரவிக்குமார் அவர்களுக்கும், முன்னாள் முகாம் செயலாளர் சுந்தர் அவர்களுக்கும், முத்துப்பாண்டி அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அரச முத்துப்பாண்டியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் தயவு கூர்ந்து பொறுத்துவிட வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, மாமேதை மார்க்சுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இப்போது நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல, சீறி பாயும் விடுதலை சிறுத்தைகள். அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம். தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வேறறுப்போம், வேறறுப்போம், சனாதனத்தை வேறறுப்போம். நிலைநாட்டுவோம், நிலைநாட்டுவோம், சமத்துவத்தை நிலைநாட்டுவோம். வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.